PK ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை இந்த சேனல்ல இப்ப சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ராகு கேது பெயர்ச்சி. மே மாதம் 18ஆம் தேதி இரவு சுமார் 7:36 மீன ராசியிலிருந்து ராகு பகவானும் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த ராசி என்பர்கள் ஒரு நல்ல அதிர்ஷ்ட காலத்தை சந்திக்கக்கூடிய ராசி என்பர்கள், எந்த ராசி என்பர்கள் நல்ல கவனத்தோடு இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் அப்படின்றதுதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய நீங்க அனைவருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள்னு எல்லாருக்குமே ஒண்ணு இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள்ல இருப்பீங்க, சில பேர் ஏதாவது ஒரு வியாதி பிரச்சனையில இருப்பீங்க, சில பேர் குழந்தை பிறப்புக்காக ரொம்ப நாள் காத்துட்டு இருப்பீங்க, சில பேருக்கு திருமண தடைகள் இருக்கும். இப்படி உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளுக்கு நீங்க இந்த கமெண்ட் பாக்ஸ்ல, நீங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் போடுங்க. இந்த மாதிரியாக குழந்தை பேரு இல்லை, இந்த மாதிரி கடன் தொந்தரவு அதிகமாக இருக்கு இப்படின்னு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க அந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடும்போது நான் அந்த பதிவுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு ஒரு இதுல பதிவா நான் வெளியிடுவேன். அந்த பதிவை கேட்டு நீங்க அதற்குண்டான பரிகாரங்களை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள், தீராத பிரச்சனைகள், நிறைய பேருக்கு தீராத பிரச்சனைகள் இருக்கு. எவ்வளவோ பெயர்ச்சி ஆனாலும் கிரகங்கள் அந்த பெயர்ச்சி ஆனாலும் இவர்களுக்கு ஜாதக ரீதியாக சில தொந்தரவுகள் இருக்கும். அதனால கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை பதிவிடுங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அதற்குண்டான பதில்களை நான் ஒரு பதிவா உங்களுக்கு போடுவேன். இந்த சேனலை நீங்க இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் நேரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த பதிவு இருக்கும். மீன ராசி அன்பர்களுக்கு அந்த சாயா கிரகமான ராகு பகவான் உங்க ராசியை விட்டு விலகக்கூடிய ஒரு வருடம்தான் இந்த ராகுன்ற அந்த சர்ப்ப கிரகமே உங்களை முழுவதுமாக ஆக்கிரமித்த அந்த நாகம் இப்போ உங்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு போயாச்சு. இந்த மே மாதத்துல இருந்து ஒரு பெரிய மைண்ட் ரிலீஃப்ன்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. சனி பகவான் தானே மேடம், அவரை நாங்க வழிபாடு பண்ணிக்கிறோம், அவரை நாங்க என்னன்னாலும் செஞ்சுக்கிறோம், எங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. ஆனா இந்த ராகு பகவான் இருந்து எங்க வாழ்க்கைய உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாரு. எந்த அளவுக்கு ஏமாற்றத்தை சந்திக்க கூடாதுன்னு நினைச்சோமோ அந்த அளவுக்கு ஏமாற்றத்தை சந்தித்த நபர்கள் இந்த மீன ராசி என்பர்கள் தான். மீன ராசி என்பர்கள் வாழ்க்கையில ஏமாற்றம் மட்டுமே வாழ்க்கையா வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு விரயஸ்தானம் மீனராசி. விரயம் விரயம் விரயம். விரயத்தை தவிர வாழ்க்கையில வேற எதையுமே சந்திக்க மாட்டாங்க. எவ்வளவோ படிச்சிருக்கிறாங்க, ஆனா வீட்டுல இந்நேரத்திற்கு வெறும் குழந்தைகளை கவனிக்கக்கூடிய ஒரு நபராகவோ வீட்டு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. ஆணாக இருந்தாங்கன்னா அலுவலகத்துல இவங்களுக்கு பெரிய மதிப்பு இருக்காது, ஒரு அந்தஸ்து இருக்காது, ஒரு அங்கீகாரம் இருக்காது. அந்த அளவுக்கு அலுவலகத்துல பெரிய அளவுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு மீனராசி அன்பர்களாக இருக்கிறாங்கன்னா தொழில்ல எப்போதுமே நஷ்டத்தை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு மீனராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. இப்படி வாழ்க்கையில வெறும் விரயங்களை மட்டுமே சந்தித்த இந்த மீனராசி அன்பர்களுக்கு விரயத்திற்கு மேலும் ஒரு மெருகேற்றும் விதமாக அந்த ராகு பகவான் இருந்து எங்களுடைய வாழ்க்கையவே இழந்துட்டேன் மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இடர்பாடுகளை கொடுத்துட்டாரு. இந்த ராசிக்கு நம்ம பலன்களை கணிக்கும் போது கொஞ்சம் மனம் ஒரு நெருடலாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு மனிதர் ஒரு வாழ்க்கையில பிரச்சனைய மட்டும் அனுபவிக்கலாம், ஆனா வாழ்க்கையே பிரச்சனையா இருக்குது. அவர்களுக்கு எந்த திசை திரும்பினாலும் வடக்கு திசையா, வடமேற்கு திசையா, தெற்கு திசையா, தென்கிழக்கு திசையா, கால் வைத்த இடமெல்லாம் ஒரு கன்னிவெடியாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு ரணமான ஒரு வாழ்க்கையை அனுபவித்த இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப், மைண்ட் அளவு, அதாவது மனதளவு ஒரு பெரிய ரிலீஃப் தான் இந்த ராகுவனுடைய பெயர்ச்சி. அடுத்து 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு அந்த கேது பகவான். இது வரைக்கும் வேலையில இருந்த தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு தருணம், வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாமே ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஒரு பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாட்டுல போய் பண்ணிட்டு வரலாம், அங்க போய் ஒரு சில சோர்சஸ் ரெடி பண்ணலாம்னு நினைச்சா அதற்குண்டான ஒரு ஏற்பாடுகளும் உங்களுக்கு கடந்த காலத்துல கிடைச்சிருக்காது. இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு வழிவகைகளை செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏழரை சனி, ஜென்ம சனி ஒரு பக்கம் இருக்கட்டும் சார், இந்த மீன ராசி என்பர்களுக்கு துணிச்சலா செயல்பாடு பண்ணுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும். ஏன்னா கோச்சார நிலவரப்படி, ராசிப்படி, சந்திரனுடைய நகர்வு படிதான் நம்ம ஏழரை சனி இது எல்லாமே கொடுக்குறோம். உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கும், உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்தியா இருக்கும். அதற்காக நீங்க சில விஷயங்களை செய்யாம ஏழரை சனின்ற ஒரு முடிவுக்காக, இந்த ராகுவினுடைய பெயர்ச்சி கேதுவினுடைய பெயர்ச்சின்ற ஒரு முடிவுக்காக சில விஷயங்களை செய்யாம விட்டுறாதீங்க. தயவு செய்து அதை நோக்கி பயணிங்கள். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு ஒரு ஏற்றங்களாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. மீனராசி என்பர்கள் புதுசா வீடெல்லாம் கட்ட போறீங்க, வீடு வாகனம்லாம் வாங்க போறீங்க. உங்களுடைய அம்மாவை அப்படியே தங்க கோபுரத்துல வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு நேரம். 4ஆம் இடத்துல குரு பகவான், அந்த 12ஆம் இடத்திற்கு வந்த ராகு பகவான் அம்மாவினுடைய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. அம்மாவுக்காக இத்தனை நாள் காலம் நீங்க வெயிட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது செய்ய மாட்டோமா, அவங்கள மனசால புண்படுத்தட்டமே, நம்ம ஏதாவது செய்ய மாட்டோமா இப்படி காத்துட்டு இருந்த இந்த ராசி என்பர்களுக்கு அம்மாவை ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. அடுத்து எதிரிகளை எல்லாத்தையுமே தூள் தூளாகக்கூடிய ஒரு நேரம். தொழில் ரீதியாக அதிகப்படியான ஒரு எதிரிகள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் எதிரிகள். நான் முதல்லயே சொன்ன மாதிரி கால் வச்ச இடமெல்லாம் கண்ணி வெடிதான். அதனால எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் ஒரு எதிரிகள் உங்களை அறியாமலேயே சுயம்புவாக இருப்பாங்க. யார் எதிரினே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு எதிரிகளினுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருந்த இந்த ராசி என்பர்களுக்கு முழுமையாக குறையக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய பலத்தை அந்த எதிரிகள் முழுமையாக அறியக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய எதிரிகளே பலவீனமாகுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள், நல்ல ஒரு ஏற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம். மீனராசி பெண்களாக இருக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 வருடமாக அமைதியாக இருந்த ஒரு குடும்பத்துல இந்த மீன ராசி பெண்கள் ஒரு புதுசா ஒரு சுயம்புவாக ஒரு நல்ல ஒரு தன்னுடைய சொந்த கால்ல முன்னேறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி பெண்களுக்கு இருக்க போகுது. நான் இது நாள் வரைக்கும் சும்மா இருந்துட்டேன், ஏதோ ஒரு இருண்ட குகையில இருந்த மாதிரி இருந்தது, இப்போ நான் துடிப்போடு எந்திரிச்சு வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி பெண்கள். என்ன ஒரு அருமையான ஒரு மாற்றம் பாருங்க. என்ன ஏழரை சனி ஏழரை சனின்னு சொல்லி இந்த மீனராசி அன்பர்களை நம்ம ஒண்ணுமே செய்ய விடாம ஆக்கிட்டோம் போல இருக்கு அப்படின்ற நினைக்கும் போது இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு நல்ல ஒரு திருப்பத்தை இந்த ராசி அன்பர்களுக்கு, அதுவும் பெண்களுக்கு முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் இந்த மீனராசி பெண்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருந்து கொண்டு உங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றுவதற்குண்டான எல்லா வழிகளையும் செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிறீங்க மீனராசி அன்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தை நீங்க அங்க எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரம், தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு தருணம், பிரிந்த தம்பதியர்கள் எல்லாருமே மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு நேரம், யாரெல்லாம் விவாகரத்து வரைக்கும் போனீங்களோ அவர்கள் எல்லாமே மனம் மாறி மீண்டும் சேர்வதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது.
ஏழாம் இடத்துல இருந்த கேது பகவான் அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு எல்லாத்தையுமே முடிச்சு வச்சுட்டார். இது வரைக்கும் இருந்த வழக்குகள் எல்லாமே எந்த பெண்டிங்குமே கிடையாது. எல்லாத்தையும் உடனே உடனே ரெக்கவர் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். எல்லாத்துலயுமே ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான தீர்ப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். நான் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் யாருக்கும் பாக்குறது இல்ல, ஃபோன் கன்சல்டேஷன், ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் பண்றேன். நிறைய கால்கள் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் கேட்டு பண்றீங்க. இப்போதைக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக டைரக்ட் அப்பாயின்மெண்ட் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்குமே டைரக்டா பார்த்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோ கால் ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு தகவல்கள் உங்களுக்கு வீடியோ கால் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.